ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சாதம் எப்படி பண்ணலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி பொடியை அரைச்சி அதில் சாதம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், வரமிளகாய் எட்டுலேருந்து பத்து போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் சேர்த்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. எனக்கு வரமிளகா குண்டு மிளகா எடுத்திருக்கேன், அதனால காரமான மிளகா எட்டு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எள், வெள்ளை எள், மூணு மூணு இல்லை நாலு பல் பூண்டு. இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன செய்யணுன்ட்டு யோசிக்க தேவையில்ல. சாதம் வச்சு இந்த பொடியை போட்டு கிளறி விட்டு நீங்கள் அப்பளமோ இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரையோ வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எப்போவுமே வறுக்கும்போது ஒரு ஒரு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டு தான் வறுப்பேன். அப்போ தான் நான் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு அரைக்கும்போது பவுடர் வந்து கொஞ்சம் கலராக கிடைக்கும். அதற்காக கருவேப்பிலை வந்து நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்சது எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கினா போதும். இதே பச்சை கருவேப்பிலை எடுத்திங்கன்னா நீங்கள் தனியாக வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கருவேப்பிலை மட்டுமே போட்டு நீங்கள் நல்லா வணக்கணும். அது நல்லா கிறிஸ்பியாக ஆகுற அளவுக்கு வணக்கணும். காஞ்சதாக இருந்துச்சுன்னா நீங்கள் பருப்பு கூடயே அந்த சூட்டிலே போட்டு ரெண்டு நிமிஷம் வணக்கினாவே போதும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இனி இது எல்லாத்தையும் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வரமிளகாவோட காம்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்குங்க. கருவேப்பிலை வந்து நல்லா உடையிற அளவுக்கு எடு கையில் எடுத்தோம்னா நல்லா தூள் தூளாக உடையிற அளவுக்கு வணக்கியிருக்கணும். அரைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இதை வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். இட்லி பொடி மாதிரி அரைச்சாவே போதும். இதோட கலர் பார்த்தீங்களா, அப்படியே பச்சை கலரில் கருவேப்பிலை அந்த கடலைப்பருப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு கலரில் வந்திருக்கு. இனி அடுத்து சாதத்துக்கு நம்ம ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கடுகு பொரிஞ்சதும் நிலக்கடலை, கருவேப்பிலை, வரமிளகா. உங்களுக்கு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். அதை நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு வேக வச்ச ரைஸ் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. இப்போ நீங்கள் அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதில் சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறிக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்குங்க. குழந்தைங்களாம் கருவேப்பிலையை ஒதுக்கி வச்சுருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாதமே ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இது ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.